ஆயிரம் விஜய் வந்தாலும் tamilnadu திருத்த முடியாது, tamilnadu மாற்ற முடியாது. ஒரு வாய்ப்பு கொடுங்க அண்ணாமலைக்கு. எதுவுமே பண்ணாம உட்காந்துக்கிட்டு நான் ஐபிஎஸ் கொள்ளையடிச்சு சேர்த்துட்டு இருப்பேன், அதுக்கப்புறம் திடீர்னு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், ஐபிஎஸ் பதவியை நைஸாக கழட்டி விட்டுட்டு இங்கே வந்து நான் தலைவராகி நம்ம பெரிய யோக்கியன் ஆயிப்பேன். எப்பயா வந்து அரசியலுக்குனா ரெண்டு வருஷம் ஆச்சுங்கன்ற அரை ஒரு ட்ரெஸ்ஸோட நடு ரோட்டில் ஆட விடுறாங்க. இவர் தான் திரிசாவுக்கு சப்போர்ட் பண்றாரு. புரியுதுங்களா? உன் கொள்கை என்ன, உன் கோட்பாடு என்ன? யார் ஆடுனா சமூகம் சீரழியும், யார் ஆடுனா சமூகம் சீரழியாது. பெண்களுக்கு கல்வி கொடுக்காத சமூகம் அருவருப்பான சமூகம். வேலை கொடுக்கல, தான் காலில் நிக்க விடல, அவங்க பொருளாதாரமா தன்னிறைவா நிக்க விடல, தேர்வுரிமை அற்றவர்களை அவங்களை தெருவில் நிறுத்துறாங்க அப்படின்னா அந்த சமூகத்தை தான் நம்ம அருவருப்பா பார்க்கணும். வணக்கம் தோழர்களே. இந்த சங்கிக இருக்குல்ல, புதுசு புதுசா சங்கி வருவாங்க. இந்த புதுசு புதுசா வர்ற சங்கியெல்லாம் எங்க இருந்துடா கிளம்பி வரானுங்கன்னு பார்த்தா ரிட்டையர்ட் ஆகி போயிருங்கல்ல, வேலை வெட்டி இருக்காது, காசு பணம் இருக்காது, பெருசா மூஞ்சி யாரும் எல்லாருக்கும் மறந்துருக்கும். அப்ப இந்த சங்கியெல்லாம் போனா காசு கொடுக்குறாங்களாப்பா, அந்த காசை வச்சு ஏதாவது செஞ்சுக்கலாம், அந்த காசை வச்சு பொழைச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக கடைசி காலத்தை ஏதாவது நம்ம கழிச்சிடலாம் அப்படின்ற நம்பிக்கையோட சேர்ற ஒரே முதியோர் இல்லம் பிஜேபியினுடைய அலுவலகம் தாங்க. பிஜேபி அலுவலகத்துல போய் சேர்ந்துட்டு பிஜேபி உறுப்பினரா சேர்ந்துட்டு அப்புறம் என்ன அப்படின்னு ஜாலியா தெரியுதுங்க சங்கிய. அதுல வெளியே வந்து முட்டு கொடுத்து பேசி மூஞ்சி ஓட வாங்கின சங்கியே ஏராளம். அதுல லேட்டஸ்டா வந்திருக்கிற சங்கி நடிகரா இருக்கக்கூடிய ரஞ்சித்னு ஒருத்தர். தேடி பார்த்தாலும் உங்களுக்கு அடையாளம் தெரியாது. அந்த காலத்துல நடிச்சவர், அந்த காலத்துல பெருசா ஜோபிக்கல, ஆளு அடையாளமே மறந்து போயிட்டோம். ஏதோ ஃபேஸ்புக்கில் அப்பப்போ ஏதோ போட்டுட்டு திரியிருந்த மனுஷன் திடீர்னு பாய்ச்சல் வேகத்துல வெளியே வந்து மக்களுக்காக பேச ஆரம்பிச்சிட்டாரு, கடுமையா பேச ஆரம்பிச்சிட்டாரு. நேத்து ஒன்ன பேசியிருக்காருங்க. விஜய் அரசியல் பத்தி வருவதை பத்தி கேள்வி கேட்டா ஆயிரம் விஜய் வந்தாலும் tamilnadu திருத்த முடியாது, tamilnadu மாத்த முடியாது. சரி, ஒரு வாய்ப்பு கொடுங்க அண்ணாமலைக்கு. ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்து tamilnadu க்கு வந்திருக்கிறாரு ஒரு அண்ணாமலை, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அவர் பேசுறதையும் எழுதுறதையும் நான் கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன், அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கு சிரிப்பே வந்துருச்சுங்க. பேப்பர் வாசிக்கிறவங்க கூட ஒரு நாளைக்கு ஒரு செய்தி சேனல்ல ஒரு செய்தி கேட்கிறவங்க கூட அண்ணாமலைக்கு ஆதரவா நிக்க மாட்டானுங்க. மூளையை மொத்தமா கழட்டி வச்சுட்டு வரது தான் அண்ணாமலை கூட நிக்க முடியும். ஆனா அப்படி போய் அண்ணாமலை கூட நிப்பாராம். ஆனா இந்த பக்கம் விஜயாலெல்லாம் மாத்த முடியாதுங்க. இப்ப அண்ணாமலை அறுத்து தள்ளிடுவாராமா, அண்ணாமலை வெட்டி சேர்த்துருவாராமா? என்னையா எதுவுமே பண்ணாம உட்காந்துக்கிட்டு நான் ஐபிஎஸ் கொள்ளையடிச்சு சேர்த்துட்டு இருப்பேன், அதுக்கப்புறம் திடீர்னு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், ஐபிஎஸ் பதவியை நைஸாக கழட்டி விட்டுட்டு இங்கே வந்து நான் தலைவராகி நம்ம பெரிய யோக்கியன் ஆயிப்பேன். எப்பயா வந்து அரசியலுக்குனா ரெண்டு வருஷம் ஆச்சுங்கன்ற. ஆனா எனக்கு விவரம் தெரிஞ்சு விஜய் ரொம்ப காலமா அரசியலுக்கு ஏதாவது பதில் சொல்றார், பதில்ல முன்ன பின்ன இருக்கலாங்க. ஆனா ஒரு கலைஞனா, ஒரு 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 நடிகனா அப்பப்ப தேவைக்கு பேசுறாருல, அவரை விட அண்ணாமலை வசதியான்னு கேட்டா ஜீரோ அண்ணாமலை. விஜய தட்டுல வச்சுக்கிட்டு அண்ணாமலை வச்சு அண்ணாமலை ஜீரோ. என்ன அறுத்து தள்ளிட்டீங்க நீங்க ஐபிஎஸ்ஆ இருக்கும்போது? மக்களுடைய போராட்டத்தை ஒடுக்குன ஒரு சர்வாதிகார போலீஸ் நீ. அதிகார வர்க்கத்துக்கு கால் கழுவி கஞ்சி குடிச்ச ஒரு கும்பல், ப்ரௌடு கன்னடிக்கா அப்படின்னு பேசிட்டு இருந்த ஒரு ஒரு மொன்ன பீஸு நீங்க வந்து விஜய் வந்தா ஒன்றும் கொடுக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா வந்து அண்ணாமலை அறுத்து தள்ளுறாரு. இந்த கதையெல்லாம் இங்கே விடாத, அங்கிட்டு கிளம்புங்க. அதுலயும் பேட்டியில ஒன்று சொல்றாரு, அரசியல்வாதிகள்லாம் இப்படி பேசுற, சினிமா நடிகர்லாம் இப்படி பேசுறதெல்லாம், கூவத்தூர்ல விஷயம் நடந்ததுன்னு இவங்க பேசுறதெல்லாம் எனக்கு ரொம்ப மனசே வருத்தமா இருக்கு, அருவருப்பா இருக்கு இப்படி பேசுறதெல்லாம். இதெல்லாம் யாரு சொல்றான்னு பாருங்க மக்கா, யார் சொல்றான்னு பாருங்க. ஏன் அதை சொல்றேன்றீங்களா? இவர் தான் ஹாப்பி ஸ்ட்ரீட்னு ஒரு நிகழ்ச்சிங்க. அம்மா அப்பா தாத்தா பாட்டி தம்பி குழந்தை ஃப்ரெண்ட்ஸ்னு அத்தனை பேர் மொத்தமாக வந்து பாட்டு பாடி, சின்ன சின்ன டான்ஸ் ஆடி, பழைய காலத்தில் இருந்த விளையாட்டை விளையாடி, பாட்டு பழைய பாட்டெல்லாம் கேட்டுட்டு அப்படியே சந்தோஷமாக ஒரு டான்ஸ் ஆடிட்டு ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையை அழகாக ஆரம்பித்து ரொம்ப ஒரு வாரத்துக்கான ஸ்ட்ரெஸ் எல்லாம் அப்படியே குறைச்சிட்டு வீட்டுக்கு போனாங்கல்ல, அது கலாச்சார சீரழிவான். யார் யார் சொன்னா? இந்த நம்ம யூரின் டெஸ்ட் எடுத்த நடிகர் ரஞ்சித் சொல்லிட்டாரு. ஏன்னா அவர் தான் வந்து எடச்சாதி தலைவராக இருக்கார்ல, அப்போ யூரின் டெஸ்ட் கட்டாயம் எடுப்பார்ல, யூரின் டெஸ்ட்ல கண்டுபிடிச்சிருக்காரு. ஹாப்பி ஸ்ட்ரீட்டுக்கு போறவங்கெல்லாம் சமூகத்தை சீரழிக்கிறவங்க, பண்பாட்டை சீரழிக்கிறவங்க, கேவலப்படுத்துறவங்க அப்படின்னு. அதுலயே அவரு கூட சொன்னாரு, யார் யார் அது அவங்க அம்மா அப்பா அம்மா அப்பாலாம், யார் யா அம்மா அப்பா அதெல்லாம் அறகுறை ட்ரெஸ்ஸோட நடு ரோட்ல ஆட விடுறாங்க. இவர் தான் திரிசாவுக்கு சப்போர்ட் பண்றாரு, புரியுதுங்களா? திரிசாவுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணிக்கிறோங்க. ரோட்ல நின்று ஆடினா சமூக சீரழிவுன்னு சொல்ற இந்த பீஸ் தான் திரிசாவை இப்படி பேசியிருக்க கூடாது, நான் திரிசாவுக்கு சப்போர்ட் பண்றேன். ஏ அவங்களும் தெருவில் நின்று தானே ஆடினாங்க, அதெல்லாம் சமூகத்தை சீரழிக்கலையா? உன் கொள்கை என்ன, உன் கோட்பாடு என்ன? யார் ஆடுனா சமூகம் சீரழியும், யார் ஆடுனா சமூகம் சீரழியாது? கொஞ்சம் விளக்கமா சொல்ல தெரியுமா? முட்டாத்தனமா இல்லை உங்க பேச்சு? திரிசாவுக்கு சப்போர்ட் பண்றது வேற, திரிசாவுக்கு சப்போர்ட் பண்ணோம் ஒரு நடிகைன்ற ஒரே காரணத்தினால பாலியெல்லாம் நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போனீங்கன்னா இந்த ஊரு பார்த்துட்டு இருக்குன்றலாம் இல்லை. ஆனா அதை நீ சொல்லக்கூடாது இல்ல. ஏற்கனவே சாதாரண வீட்டு பொம்பளை பிள்ளைகள கேவலப்படுத்தினால தானே உன் பேச்சு அருவருப்பா தான் சாமி இருந்துச்சு. அந்த அருவருப்பு பேச்சு பேசுற நீங்க வந்து பேசலாமா? ரஞ்சித்துக்கு புரியுற மாதிரி ஒண்ணு சொல்றேன். எது தெரியுமா அருவருப்பு? பெண்களுக்கு கல்வி கொடுக்காத சமூகம் அருவருப்பான சமூகம். வேலை கொடுக்கல, தான் காலில் நிக்க விடல, அவங்க பொருளாதாரமா தன்னிறைவா நிக்க விடல, தேர்வுரிமை அற்றவர்களை அவங்களை தெருவுல நிறுத்துறாங்க அப்படின்னா அந்த சமூகத்தை தான் நம்ம அருவருப்பா பார்க்கணும். பெண்கள் சுதந்திரமா வாழ்ற சமூகம் அருவருப்பு சமூகம் இல்ல. அதை குத்தி காட்டிக்கிட்டு அதை நீ யோக்கியனா இருக்கிற மாதிரியும், நீ ஏதோ அந்த சமூகத்தை சீர்திருத்த வந்த மாதிரியும் அப்படியே அடிச்சு விடுற பாரு, அங்கதான் கடுப்பாகுது. அதெல்லாம் நீ பேசக்கூடாதுன்னு. மான மரியாதை, உயர்ந்த பண்பு, இதெல்லாம் உச்ச நட்சத்திரத்துல இருந்து பூ விற்கும் பெண்கள் வரை இருக்கு. ஏன் ஆம்பளைங்களுக்கு இருக்காதா? இல்ல எப்ப பார்த்தாலும் பெண்களுக்கே சொல்றியே, இந்த ஆம்பளைங்கெல்லாம் மான மரியாதை வீடெல்லாம் இருக்கக்கூடாதா? என்ன அருவருப்பா பேசிக்கிட்டு, கொஞ்சம் கூட கடுகளவு கூட மூளை இல்லாத உண்ட மாதிரி பேசிக்கிட்டு என்னத்த அசிங்கமா இருக்கு. அதென்ன திரிசாவுக்கும் பூ விற்கிற பொம்பளைங்களுக்கும் தான் உங்களுக்கு வந்து கல்ச்சரா இருக்கணும், அவங்க தான் வந்து பண்பாடா இருக்கணுமா? நீங்க எல்லாம் தெருவில் திரிவீங்களா? பேச்ச பாருங்க. பொம்பளைங்க எப்படி இருக்குன்னு நாங்க பேசிக்குவோம், எங்களுக்கு தெரியும் எந்த எல்லை எங்க எல்லைன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க அதை வரையறுக்க கூடாது, உங்க பொழப்ப நீங்க பார்க்கணும். ஏற்கனவே திருடுனவங்க தான் திருடணுமா? புதுசா யாரும் அரசியலுக்கு வரக்கூடாதா? இந்த பீஸை வச்சுக்கிட்டு நாங்க அரசியல் பேசுறோம். இந்த ஆளுக்கெல்லாம் நான் பதிலே சொல்லக்கூடாதுன்னு நினைப்பேன். ஏன்னா இது ஒரு ஆளே கிடையாது, அரசியல் அரை இன்ச்சு கூட தெரியாத ஒரு கும்பல். இதுக்கெல்லாம் பதில் சொல்ற அளவுக்கு நான் மட்டமான ஆள் கிடையாது. ஆனா ஓவரா ஒரு படி போய் பேசி தொடர்ந்து பெண்களை இழிவா பேசிட்டு இருக்கிற ஒண்ணு ஒரு கட்டத்துல வச்சு செய்ய வேண்டிய தேவை இருக்கு. அது என்ன அரசியல்னா அவ்வளோ கேவலமா உங்களுக்கு? அரசியல்னா திருட்டு வேலைக்கு தானா? நாங்க இருக்கோம், அரசியல தான் இருக்கோம், வாடகை வீட்டில் தான் இருக்கோம், அரசு பஸ்ல தான் போயிட்டு வந்துகிட்டு இருக்கோம். ஏ நாங்க என்ன கேவலமானவங்களா? ஊரை கொள்ளையடிச்சு உலையில ஓட்டோம், நாங்களும் தான் அரசியல்வாதிங்க. அதுலயும் புதுசா யாரும் வரக்கூடாதான்னு இந்த அண்ணாமலை சொன்னில்லப்பா, அண்ணாமலை அது யாருன்னு சொல்லவா? அரசியலுக்கே வரல. ஐபிஎஸ்ஆ இருக்கும்போது மூன்றரை லட்சம் அஞ்சரை லட்சத்துக்கு வாட்ச லஞ்சமா வாங்கின பீஸு எது தெரியுதுங்களா? ரஃபேல் வாட்சு. அதை கொடுத்ததே ஒரு முதலாளி. ஓசியில வாட்சை வாங்கி ஒருத்த அதிகாரி கட்டுறான்னா என்ன அர்த்தம்? திருட்டு பயலா இருக்கான்னு அர்த்தம் அதிகாரி. சரி அதை விடுங்கப்பா. இந்த மோடி கபடின்னு ஒன்று நடத்துனாங்க. அந்த மோடி கபடியில பல கோடி ரூபாய இந்த மலை மலைன்னு கூட சொல்வீங்களப்பா, அந்த ஆளுகிட்ட போய் ரெண்டு பேரும் சேர்ந்து பல கோடி ரூபாயை கொள்ளையடிச்சிருக்காங்க மோடி கபடி நடத்தி. இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை போனாப்புல அப்போ ஒரு ஆடியோ வெளியாச்சுல, அதை இந்த ரஞ்சித்து கேட்டிருக்குமா? கேட்டிருக்க வாய்ப்பில்ல. நியூஸே கேட்க தெரியல, என்ன நடக்குதுன்னே இது எந்த அளவும் தெரியாம உட்காந்து அது ஒரு அரசியலை பேசிக்கிருக்கு, ஏதோ ஏலிய நாட்டை உட்காந்துருக்குது. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ஏலியனுக்கு தாங்க உள்நாட்டில் என்ன நடக்குன்னு தெரியாது. இந்த பீஸு குறைஞ்சபட்சம் ஒரு பேப்பரு, ஒரு சுண்டல் மடிக்கிற பேப்பரு, இதை படிச்சிருந்தா கூட அரசியல் தெரிஞ்சிருக்கும். சுத்தமாக கழுவி விட்ட மூலம் மாதிரி இருக்கு. சரி அது இருக்கட்டும். இது மட்டும் இல்லைங்க, இந்த யாத்திரையில வெளிவந்த ஆடியோ இருக்குல்ல, அந்த ஆடியோல என்ன இருந்துச்சு தெரியுமா? சிவகங்கை மாவட்டத்தில் அவருக்கு யாத்திரை வர்றதுக்கு ஒரே ஒரு நபர், அரசால் குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டவர், போலியா நிறுவனத்தை தொடங்கி பல கோடி ரூபாய் மக்களை ஏமாற்றியவர், பேரு முத்துராமலிங்கம் உசிலம்பட்டிக்காரர். அவரு ஒரு கோடி ரூபாய் கொடுத்திருக்காரு. அதே நபர் அதே ஊர்வலம் அதே நடைப்பயணம் மதுரைக்கு வரும்போது எண்பது லட்சம் கேட்கிறாங்க அப்படின்னு பேசின ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகி அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. ஆட்சிக்கு வரல, ஒரு வார்டு மெம்பரா கூட ஜெயிக்கல, எந்த மண்ணு இல்லாம இந்த பிசு இந்த ரூபாயை களவாண்டு வச்சிருக்கு. ஒரு ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஆளுகிட்ட ரெண்டு கோடி ரூபாய் வாங்க முடியும்னா எவ்வளவு பெரிய திருட்டுத்தனம் உள்ள ஆளுங்கன்றதை பாத்துக்கணும். இது மட்டும் இல்லைங்க, இந்த ஆருத்ரா கோல்டுல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கோடி ரூபாய் அடிச்சு போனானே அந்த ஆளுகிட்ட நூறு கோடி அடிச்சதே இந்த பீஸ் தான். புரியுதுங்களா? அவரே சொந்தமா ஒரு அறக்கட்டளை வச்சிருக்காருங்க. அந்த அறக்கட்டளை எக்கச்சக்கமா அடிச்சு உள்ள ஓட்டு வச்சிருக்காராம். இப்போ ஆட்சிக்கு வரல, பதவிக்கு வரல, பெரிய அரசு பொறுப்புகளுக்கு வரல, இம்புட்டு கொள்ளையடிச்சு சேர்த்து வச்சிருக்கிற அண்ணாமலை யோகியனும். புரியுதா? அண்ணாமலை யோகியனும். ஆனா அரசியலுக்கு சொந்த காசை போட்டு ஓடி வந்து நிக்கிற விஜய் வந்து வந்தாலும் திருத்த முடியாம விஜய்க்கு அவ்வளவு தரம் இல்ல போல இருக்கு. இவர் பேச்சு அப்படித்தானே இருக்கு. அனிதான்ற பொண்ணு பாப்பா தற்கொலை பண்ணி செத்த போது ஓடி போய் யாருக்கும் தெரியாம ராத்திரியோட ராத்திரியா நின்னவர் விஜய். விஜய் மேல எனக்கு மாற்று கருத்து இருக்கு, அதுக்காக நீ எல்லாம் வந்து பேசுற அளவு கிடையாது. விஜய் கூட அண்ணாமலையை கம்பேர் பண்ற அளவுக்கு அண்ணாமலை ஒரு ஆளே கிடையாது. அதுல நான் உறுதியா இருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, எங்க குறைந்தபட்சமான ஒரு அரசியலை பேசக்கூடிய ஒரு ஆளா இருந்திருக்காரு. அது சினிமாவிலையும் சரி வெளியும் சரி. தான் சொந்த காசை பிள்ளைகளுக்கு கொடுத்து ஒரு உதவி பண்றாரு. நான் பள்ளி இது ராப்பள்ளி கூட வைங்கடா, இரவு பள்ளிகளை ஆரம்பிங்கடா, டியூஷன் ஆரம்பிங்கடான்னு சொல்றாரு. அவருக்கு ஒன்று தெரியுதுங்க, அதை செய்யறாரு. இதுல ஒன்னவாது இந்த பீஸ் செஞ்சிருக்கா அண்ணாமலை செஞ்சிருக்கா. எதுக்கு ஆட்சியை கொடுக்கணும்? ஆட்சியை கொடுத்தா என்னை கிழிச்சிருவாரு. பத்து வருஷம் ஆட்சியை கொடுத்தோமே அவன் பெருசுக்கிட்ட, ஐம்பத்தாறு மோடிக்கிட்ட என்ன பண்ணாங்க? நாட்டை நாசமாக்கி நடுத்தருவில் நிறுத்தினதை தவிர பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பொருளாதார மேம்பாடு இல்லை, ஒரு லட்சம் இளைஞர்கள் வேலை இல்லைன்ற கவலையில செத்து போனாங்க. எக்க தற்கொலை பண்ணி செத்து போனாங்க ஒரு லட்சம் இளைஞர்கள். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் வெளிநாட்டுல போய் அவ்வளவு ரத்த சிந்தி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சொந்த நாட்டுல வேலை கொடுக்க வக்கு கிடையாது. தலித்துகளுக்கு பாதுகாப்புல, பழங்குடிகளுக்கு பாதுகாப்புல, ஒரு மண்ணில் இந்தியாவினுடைய பொருளாதாரமே சரிஞ்சு சாக்கடையில கிடக்கு. இந்த லட்சணத்துல ஐம்பத்தாறு இன்ச்சு மோடியாலேயே ஆனாவனா செய்ய முடியல இந்தியாக்குள்ள. நாங்க அப்படியே அறுத்து அண்ணாமலைகிட்ட கொடுத்துருவோம், அப்படியே அவர் தரிச்சு விட்டுருவாரு. போயா போ, உனக்கு தான் நடிக்க வாய்ப்பு கிடைக்கல, ஓரமாக போய் உட்காந்து அண்ணாமலைக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடு, அது வாட்டி பேசிக்க அலையட்டும். எங்கிட்டலாம் வந்து ஸ்கிரிப்ட் பேசக்கூடாது, கடுப்பாயி காண்டாயிருவேன். சரியா? எங்கே பார்த்தாலும் போதை மருந்து, எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள்கள், எங்கே பார்த்தாலும் அது கூறுகட்ட குப்பைகளா? குஜராத்னு ஒரு மாநிலம் இருக்குல்ல, அந்த மாநிலம் முற்றிலுமாக போதையற்ற ஒரு மாநிலமா அறிவிக்கப்பட்ட மாநிலம். ஆல்கஹால் ஃப்ரீன்னு வாங்கல, அந்த மாநிலம் போதையே இருக்கக்கூடாது அந்த மாநிலத்துல. ஒன்றரை லட்சம் எரிசாராய பிடிச்சிருக்காங்க, பேசுறியா? அறுபதாயிரம் கிலோ கொகைன்னு சொல்ற போதை மருந்து பிடிச்சிருக்காங்க, பேசுறியா? ஆ, இந்தியா பூரா போதை மருந்தை கடத்தி கோடிக்கணக்கில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கு பிஜேபி கும்பல். அதை வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்டு இங்கே வந்து சொம்படிச்சிட்டு இருக்க. சொம்படிக்கிறது உன் இஷ்டம்பா, உன்னோட வச்சுக்கிறது நல்லது.